என் அன்பு தங்கமே, நீ கஷ்டப்படுகிறாய் என்று தெரிந்தே உன்னை வேண்டாம் என்று சென்ற உறவுகளை எண்ணி ஏன் கவலைப்படுகிறாய்? நீ நன்றாக வாழும்போது அவர்களை எப்படி கவனித்துக் கொண்டாய் என்று உன் அப்பா முருகன் எனக்கு நன்றாக தெரியும். இப்போது உனக்கு இருக்கும் கஷ்டம் எல்லாம் நிரந்தரம் இல்லாதவை. இதை கண்டு நீ பயம் கொள்ளாதே. இந்த கந்தன் துணை உனக்கு என்றென்றும் உண்டு. உனக்கு வரும் கஷ்டங்களை நான் தீர்த்து வைப்பேன் தங்கமே. நீ என்னை முழு மனதோடு நம்பி என்னுடைய கஷ்டத்தை தீர்த்து வையுங்கள் அப்பா என்றுதானே இருக்கிறாய். உன்னுடைய சோதனைகள் எல்லாம் தீர்ந்து நீ சந்தோஷமாக வாழ்வாய். உனக்கான நல்வாழ்க்கையை நான் அமைத்து தருகிறேன். உன்னை வேண்டாம் என்று சென்றவர்களை எண்ணி நீ ஒருபோதும் கவலைப்படாதே. என்றென்றும் உனக்கு ஆறுதலாகவும் துணையாகவும் உன் அப்பா முருகன் நான் இருக்கிறேன். உனக்கு ஏதேனும் கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் ஓம் முருகா என்று ஒரு முறை உன் மனதிற்குள் சொல்லிப்பார். உன் கஷ்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். ஏனென்றால் உன் அப்பா முருகன் உன்னோடு தானே இருக்கிறேன். எதை நினைத்து நீ கவலைப்படுகிறாய்? என் தங்கமே, உன்னுடைய நல்ல மனதிற்கு நிச்சயம் நீ நன்றாக வாழ்வாய். உனக்கு இப்போது வரும் கஷ்டங்கள் எல்லாம் நிரந்தரமில்லாதவை தானே. இதை எண்ணி நீ கவலைப்படலாமா என்ன? நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையே, நான் சொல்வதை கேட்டு மன நிம்மதியுடன் இரு. உனக்கான கஷ்டத்தை எல்லாவற்றையும் நான் போக்கி நல்வாழ்க்கையை தருகிறேன். நீ ராஜாதி ராஜனாக வாழ்வாய். உன்னை வேண்டாம் என்று சென்றவர்கள் முன் உன்னை நான் வளர்ந்த ஆலமரம் போல் வாழ வைப்பேன் தங்கமே. நீ கவலைப்படாதே. உன்னோடு என்றென்றும் உன் அப்பா நான் இருக்கிறேன். அதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு நிம்மதியாக இரு. என்றுமே நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு சோதனைகளை தந்தாலும் நிச்சயம் உனக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது தங்கமே. என் வார்த்தைகளை நம்பி மன தைரியத்தோடு இரு. என்னை முழுமையாக நம்பியிருக்கும் என்னுடைய குழந்தைகளை நான் நிச்சயம் கைவிடவும் மாட்டேன், எங்கு விட்டும் செல்ல மாட்டேன். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். அதை நிச்சயம் நீ உணர்ந்து கொள்வாய். தைரியமாக இரு என் செல்ல பிள்ளையே.